தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காளியம்மாள் இப்பொழுது என்ன செய்கின்றார் தெரியுமா? காளியம்மாள் இப்பொழுது என்ன செய்கின்றார் தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர். கருத்து வேறுபாட்டால் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். காளியம்மாள் திமுகவுடன் இணைய பேச்சுவார்த்தை நடப்பதாக கூறப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்துடன் இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக கூறப்பட்டது. அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் எந்த கட்சியிலும் இதுவரை சேரவில்லை. ஆனால் அவர் தமிழ் தேசிய பாதையில் பயணிக்கிறார் என்பது மட்டும் உண்மை. ஜாட் திரைப்படத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவு போட்டிருந்தார். இதிலிருந்தே அவர் தமிழ் தேசிய பாதையில் தான் பயணம் செய்கிறார் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவரை தமிழக வாழ்வுரிமை கட்சியில், அதாவது வேல்முருகன் கட்சியில் சேர்ப்பதற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தற்போது இணைந்த சில செல்லா காசுகள் முயற்சி செய்து வருகின்றார்கள். அதாவது ஜெகதீச பாண்டியன், தனசேகரன், புகழேந்தி மாறன், இளவஞ்சி உள்ளிட்ட செல்லா காசுகள் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். ஆனால் காளியம்மாள் பிடி கொடுக்காமல் உள்ளார். அவர் திமுக அமைச்சரிடம், ஆதவ் அர்ஜுனாவிடம், அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம், செங்கோட்டையனிடம் பிடிகொடுக்காமல் இருந்தது போல தற்பொழுதும் பிடிகொடுக்காமல் உள்ளார். தற்பொழுது தன்னுடைய சமூகம் சார்ந்த அமைப்புகளில் கவனம் செலுத்தி வருகிறார். மீனவர் பிரச்சனை, மீனவர் நலப்பிரச்சனைகளில் அவர் கவனம் செலுத்தி வருகிறார். சற்று காலம் அமைதியாக இருந்து தன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்திய பின்பு அரசியல் முடிவெடுக்க உள்ளதாக கூறப்படுகிறது. தன்னுடைய அரசியல் பயணத்தை சிறிது காலம் கழித்து தொடர்வார் என்று கூறப்படுகிறது. மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து சேர்வதற்கான, பயணிப்பதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக கூறப்படுகிறது. மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைந்தால் அவரை வரவேற்போம். அவருடைய பயணம் சிறக்க வாழ்த்துவோம்.